Praise the Lord. கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களை வாழ்த்துக்கிறேன். இந்த காலை வேளையில் நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்கன்னு கர்த்தருக்குள்ள நம்புகிறேன். நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆண்டவரை பின்பற்றுவதற்கு மிக முக்கியமான நோக்கம் என்ன என்பதை யோசிக்க வேண்டிய நேரத்தில் நாம் இருக்கிறோம். நம்மெல்லாம் ஏன் இயேசாமியை பின்பற்றோம் அப்படின்ட்டு இந்த காலை வேளையில் அதை நம்ம யோசிப்போம்னா நமக்கு அது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்னு நான் கர்த்தருக்குள்ள நம்புகிறேன். இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்களை போய் நம்ம கேட்போம் அப்படின்னு சொன்னால், ஆண்டவரை அறியாத நண்பர்கள் அல்லது ஆண்டவரை வெறுக்கிற நண்பர்கள் இருக்கிறாங்க. நீங்கள் அறியாத ஒரு இடத்துல போய் கேட்டிங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இயேசுநாதர்கிட்ட போனால் வியாதியிலேருந்து சுகம் கிடைக்குது, நிறைய அற்புதம் செய்கிறாரு, அவங்க வாழ்க்கை மாறுது அப்படின்னு நிறைய காரியத்தை சொல்லுவாங்க. ஆண்டவரை வெறுக்கிற சில நண்பர்கள் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சகோதரர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கிறிஸ்தவங்க எல்லாம் சேர்ந்து ஏதோ பொருளை கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், இதை கொடுக்குறேன்னு சொல்லி ஜனங்களை மதம் மாற்றிடுறாங்க, கன்வர்ஷன் பண்ணிடுறாங்க அப்படின்ட்டு. சரி, ப்ராக்டிக்கலாக நம்ம யோசித்து பார்த்தோம்னு சொன்னால், மதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு தனி மனிதனுடைய நம்பிக்கை. இந்த நம்பிக்கை நிரந்தரமானதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக எந்த நம்பிக்கையும் நிரந்தரமானது அல்ல. அந்த நம்பிக்கையில் ஒரு துரோகம் இழைக்கப்படும் போது, அந்த நம்பிக்கையில் ஒரு ஏமாற்றம் வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க அந்த நம்பிக்கை இழந்துடுறாங்க. எத்தனையோ தாய் தகப்பனை மறுதளிக்கிற பிள்ளைகள் உண்டு, பிள்ளைகளை மறுதளிக்கிற தாய் தகப்பன் கூட உண்டு. அவங்க பாசம் விலகி போகும்போது அவங்க ஆட்டோமேட்டிக்காக விலகி போயிடுறாங்க. கணவன் மனைவி உறவு கூட பாருங்க, நம்பிக்கையின் அடிப்படையில் தான் உருவாகும். வாழ்விலும் தாழ்விலும் இன்பத்திலும் துன்பத்திலும் உன்னோடு இருப்பேன் அப்படின்னு சொல்லி தான். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல சில குடும்பங்களில் கசப்புகள் வந்து பிரிஞ்சிடுறாங்க. அப்போ பாருங்க, பொருளை கொடுத்து மாற்றினாலோ அல்லது ஏதாவது அற்புதம் நடக்கும் அது இதுன்னு சொல்லி அப்படி மாறி வந்தாலோ அதெல்லாம் நிரந்தரமா அப்படின்னு வேதத்தில் நம்ம பார்த்தா அதெல்லாம் நிரந்தரம் கிடையாது. ஆனால் 99% ஒரு மனுஷன் இயேசுவை ஏற்றுக்கொண்டால் அந்த இயேசுவை ஏற்றுக்கொண்டதில் 99% பேர் பார்த்தீங்கன்னா சாகிற வரைக்கும் அவங்க இயேசுவை விட்டு விலகவே மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மாறுகிறது சுகத்திற்காக அல்ல, அற்புதங்களுக்காக அல்ல, ஏதோ பொருள் கிடைக்கிறதுக்காக அல்ல. மெய்யாகவே கிறிஸ்துவுக்குள் வரும்பொழுது அவர்களுக்கு தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதம் என்னன்னா பாவ மன்னிப்பு நிச்சயம். இந்த உலகத்தில் வாழ்கிற எந்த மனுஷனும், இந்த பூமியில பிறந்த எவனும் பாவியாக இருக்கிறான்னு வேதம் சொல்லுகிறது. என் தாய் என்னை பாவத்தில் கற்பம் தரித்தாள் என்று. அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்த பிரதான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வியாதி சுகப்படுத்துறது இல்லை, மற்றபடி 5 அப்பமும் 2 மீனையும் வைத்து 5000 பேருக்கு போஷித்தார்னு இருக்கு இல்லையா? இப்படி தேவைகளை சந்திக்கிற அற்புதங்களை செய்வது மட்டுமல்ல, அவர் வந்ததன் பிரதான நோக்கம் என்னவென்று சொன்னால் பாவத்தில் இருக்கிற மனுஷனை விடுதலையாக்குவதுதான். ஆகவே இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் இயேசுவை மனதார நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய நோக்கமே பாவத்தை மன்னிப்பது. அப்ப அதற்காக தான் அவர் சிலுவையில் ரத்தம் சிந்தி இருக்கிறார். ஏன் பாவம் மன்னிக்கப்படணும்? இந்த பாவம் தான் சாபமாக மாறி நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பல பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கிறது. அப்ப இந்த பாவம் மன்னிக்கப்பட்டாலே அந்த சாபம் மாறிடும். அந்த சாபத்தினால வந்த வியாதிகள், கடன் தொல்லைகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் இதெல்லாமே சால்வ் ஆயிரும். அப்ப அதுக்கு நம்ம இன்னைக்கு என்ன செய்யணும்னா, ஏசாயா 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் சொல்லுகிறது, வழக்காடுவோம் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் பாவங்கள் சிவேரென்று இருந்தாலும் உறைந்த மழையை போல் வெண்மையாகும், அவைகள் இரத்தாம்பர சிவப்பாயிருந்தாலும் பஞ்சை போல் மாறும். அப்ப நம்ம வழக்காடணும். We have to argue. நம்ம வழக்காடணும். கோர்ட்ல எப்படி அட்வொகேட்ஸ் வழக்காடுறாங்களோ, ஜட்ஜை பார்த்து சொல்லுவாங்க, சட்டத்தில் இருக்கிற இந்த செக்ஷன் படி, இதில் எழுதியிருக்கிற சட்டத்தின்படி என்னுடைய கட்சிக்காரர் நிரபராதி அப்படின்னு சொல்லி வழக்காடுவாங்களே, அதே போல் இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் நிறைய பாடுகள், உபத்திரவங்கள், போராட்டங்கள் இருக்கலாம். நம்ம மேலோட்டமாக அதுக்காக ஜெபம் பண்ணிட்டு இருந்தால் போதாது. அது எதனால் வந்தது? அது தலைமுறை சாபமா, என் பெற்றோருடைய சாபமா, முன்னோருடைய சாபமா, அல்லது நான் செய்த பாவத்தினுடைய சம்பளமா அப்படிங்கிறத நம்ம யோசித்து, எல்லாத்துக்கும் பின்னாலே கண்டிப்பாக பாவம் இருக்கும். நம்ம பாவமாக இருக்கும், இல்லை நம்ம பெற்றோருடையதாக இருக்கும், இல்லை மூதாதையர்களாக இருக்கும். அப்போ அதற்காக நம்ம தேவ சமூகத்தில் வழக்காடணும். ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவரே நீர் ரத்தம் சிந்தி இருக்கிறீர், நான் உம்மை விசுவாசிக்கிறேன், நீர் சிந்தின ரத்தத்தில் எனக்கு விடுதலை உண்டு அப்படின்னு சொல்லி நம்ம வழக்காடுவோம்னு சொன்னால் இன்னைக்கு கர்த்தர் நம்ம பாவத்தை மன்னிப்பார். நம்ம பாவம் மட்டுமல்ல, நம்முடைய தலைமுறையினர் செய்த பாவத்தை மன்னிப்பார். அவர்கள் மூலமாய் வந்த சாபம் நிச்சயமாய் மாறும். சிலருக்குள்ள கேள்வி இருக்கும், நான் நல்லா தானே இருக்கிறேன், என் அப்பா அம்மா செய்த பாவத்துக்கும் எனக்கு என்ன சம்பந்தம், என் தாத்தா பாட்டி என் முன்னோர் செய்ததுக்கும் எனக்கு என்ன சம்பந்தம்? கண்டிப்பாக சம்பந்தம் இருக்குது. யோசித்து பாருங்க. அப்பா அம்மா உங்களுக்கு ஒரு வீடை சேர்த்து வச்சுருந்தாங்கன்னா நீங்கள் சொல்வீங்களா, நான் சம்பாதிக்கலை, நான் வாங்கலை, எனக்கு வேண்டான்னு? இல்லை தாத்தா பாட்டியுடைய சொத்து, இல்லை பூர்வீக சொத்துன்னு உங்களுக்கு ஒரு இடமோ வீடோ இருக்குன்னு வச்சுடுங்க, அதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு வேணான்னு விட்டு கொடுத்துட்டு வந்துடுவீங்களா? ஆசீர்வாதத்துக்கு நீங்கள் உரிமை கொண்டாடுறீங்க இல்லையா? அதே போல் சாபம் உங்களுக்கு உரிமை கொண்டாடும். அப்போ அதுலேருந்து விடுவிக்கிறது தான் இயேசு சிலுவையில் ரத்தம் சிந்தினார். அப்போ இன்னைக்கு நீங்கள் ஜெபம் பண்ணணும். இந்த பிரச்சனை ஏனே தெரியல, இந்த போராட்டம் ஏனே தெரியல அப்படின்னு இருந்தால் அதுக்கு பின்னாடி கண்டிப்பாக ஒரு சாபம் இருக்கும்.
அந்த சாபத்திற்கு காரணமாக ஒரு பாவம் இருக்கும். அப்போ அந்த பாவம் மன்னிக்கப்படுறதுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணணும். இன்னைக்கு நம்ம எல்லாம் ஜெபம் பண்ணுவோம். அந்த காலை வேளையில கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அருமையான வசனத்தினால் எங்களோடு பேசினீர். வழக்காடுவோம் வாருங்கள் என்று எங்களை நீர் அழைக்கிறீர். எங்களுக்காக நீர் ரத்தம் சிந்தி விட்டீர், எங்களுக்காக சிலுவையில் மரித்து விட்டீர். இனி இந்த பாவத்தை நாங்கள் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை சுவாமி. அப்பா, எங்கள் பாவமாயினும் எங்கள் பெற்றோருடையதாயினும் அல்லது எங்களுடைய முன்னோர்களுடையதாயினும் தேவரீர் நீர் மன்னித்து தயவா இறங்கும்படி ஜெபிக்கிறோம். இந்த பாவத்தினால் வந்த சாபத்து நிமித்தம் யார் யாருடைய வாழ்க்கை இன்றைக்கு கட்டப்பட்டிருக்கிறதோ, வியாதியினால், பொருளாதார நெருக்கடியினால், சமாதான குறைவினால், இன்னும் மரணம் போன்ற கொடிய இழப்புகளால் தொடர்ந்து அமிழ்ந்து கொண்டிருக்கிறதோ, இந்த பிள்ளைகளை கரம் தூக்கி எடுப்பீராக, சாட்சியாய் நிலைநிறுத்துவீராக. அப்பா, உம்முடைய பிள்ளைகளை விடுவித்து வாழவையும். இன்றோடு கூட சாபம் மாறட்டும், பாவங்கள் மன்னிக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
மேலும் தொடர்புகளுக்கு விசுவாசிகள் சபை, 6, சபை தெரு, மகாத்மா நகர், ECR, Lawspet, Puducherry. Cell 9443090022 9791792656. அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம்.